பாபாவின் பிறந்த நாள் சிறந்த நாள். பாபாவின் நல்ல ஆசியுடன் உங்கள் பெஸ்ட் லேண்டு சக்தியோட சேனல் பார்க்க வாங்க. இடத்த பார்த்த அனைவருமே புக் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, அப்படியே லைக்கும் பண்ணுவாங்க. அன்பு கலந்த வணக்கத்துடன் உங்கள் பெஸ்ட் லேண்ட் சக்தி. ரெட்ஹில்ஸுக்கு அடுத்து செம்ம சூப்பராக வளர்ச்சியான ஒரு நல்ல இடம் இந்த இடம். ரெட்ஹில்ஸை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லைங்க, ஏன்னா அப்படி தான் இருக்குது, வளர்ந்துக்கிட்டே இருக்குது, நாளுக்கு நாள் வளர்ச்சி. கடைகள்லேருந்து, ஸ்கூல்லேருந்து, காலேஜஸ்லேருந்து, கோயில்லேருந்து எல்லாமே ரெட்ஹில்ஸில் எல்லாம் இருக்கும். மால் முதற்கொண்டு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல இடம். ரிலையன்ஸ் ஸ்மார்ட் சிட்டி மார்ட்டும் வருது. இதை விட என்னங்க வேணும்? சென்னைக்கு அடுத்து இன்றைக்கி நம்பர் ஒன்னாக இருக்கிற ஒரே இடம் ரெட்ஹில்ஸ் தான். ஏன்னா இங்கே தண்ணி நல்லாயிருக்கும், மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காது, பொல்யூஷன் இருக்காது. வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம் போகிற பைபாஸ் ரோடும் பக்கத்துலேயே வந்துடும். எல்லா வசதிகளும் இருக்குது. மெட்ரோவும் வரப்போகுது. அதனால் எல்லோரும் விரும்பி இங்கே தான் வராங்கங்க. இதை பற்றி சொல்லணுன்னா, மகாலட்சுமி உங்கள் வீட்டு கதவை தட்டுவாங்க, கடவுளே உங்களுக்கு நல்வழி காட்டுவாங்க. அப்படி தாங்க இருக்குது இந்த இடம்.
ரொம்ப தூரம் போயிட்ட. ஃபுல்லா முடிச்சிட்டு தான் திரும்பி வர முடியும்.
இந்த பஜார், இந்த ஆட்டோ ஸ்டாண்ட்லேருந்து ஆப்போசிட் ரோட்லேயே இந்த வண்டி திரும்புது இல்லைங்களா, அந்த ரோட்டில் தாங்க நம்ம இடமே இருக்குது. இதை வேணால் என்ன வேணுங்க, மெயின் ரோடு பக்கத்துலேயே நம்ம இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் வேன் பஸ்ஸெல்லாம் நம்ம இடத்துக்கிட்டே வந்து பசங்களை ஏற்றிட்டு போவோம். பக்கத்துலேயே ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜ் இருக்குது, கோயில்கள் இருக்குது, கடைகள் இருக்குது. இந்த கார் வர்றது தாங்க நம்ம இடம். நேராக ஒரே ரோடு வரீங்க, லெஃப்ட்டு திரும்புறீங்க, நம்ம இடத்துக்கு போகிறீங்க, வீடை கட்டுறீங்க, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு முறை தாங்க வரும் லைஃப். அதை என்ஜாயபுளாக, சூப்பராக, சந்தோஷமாக வாழணும். அதுக்கேற்ற இடம் இதுவாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே பக்கத்துலேயே சர்ச் இருக்குது, மசூதி இருக்குது, அம்மன் கோயில் இருக்குது. இந்த வண்டி போகிறது தான் நம்ம இடம். இந்த ரோட்டில் லெஃப்ட்டில் கட் பண்ணிங்கனாலே நம்ம இடம் வந்துடுங்க. அருமையான ஒரு சூப்பர்பான இடம். எல்லா வீட்டிலையும் இருக்குது ஏசி, இங்கே இருக்கவே இருக்காது தூசி. வீடுகள் பக்கத்துலேயே இருக்கிறதுனால நீங்கள் உடனே வீடு கட்டலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா, இவ்வளோதாங்க விலை. சீப் அண்ட் பெஸ்ட்டில் இருக்க ஒரே இடம் இந்த இடம் தான். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு சூப்பரான ஒரு நல்ல இடத்த வாங்கிடலாம். எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, பன்னெண்டு லட்ச ரூபா தான்.
லக்கி லக்கி லேண்டுங்க இது. வந்து பாருங்கள், ஃபேமிலியோடு வாங்க, அட்வான்ஸோடு வாங்க, கண்டிப்பாக இதை வாங்கலாம், நல்லாயிருக்கும் ஃப்யூச்சர். இப்போ ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் உள்ளே வரீங்க. இப்போ இதுக்கு அடுத்தது அவுட்டர் ரிங் ரோடு கனெக்டடாக, இந்த மெயின் ரோடு கனெக்டட் ஆயிரும். அது பிறகு உங்களை கையிலே பிடிக்க முடியாது. அந்தளவுக்கு செம்ம ரேட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கும் க்ரோத் ஆகும், ரேட்டும் ஏறும். நல்ல இடங்க. அந்த ஆட்டோ போகிறது தான் நம்ம இடமே. பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இடத்த வாங்கினீங்கன்னா உடனே வீடு கட்டணுன்ற சந்தோஷத்தோடு நீங்கள் வீடு கட்டலாம். ஏன்னா பக்கத்துலேயே கல்லாம் ரொம்ப சீப் ரேட்டில் கிடைக்கும். வந்து பாருங்கள். நடக்குது ஐபிஎல் கிரிக்கெட். நீங்கள் செலக்ட் பண்ண இடம் வெரி குட். வரவங்க எல்லாம் சந்தோஷமாக வாங்குறாங்க. சந்தோஷமாக ஒரு லைஃப்பை என்ஜாய் பண்ணணும்னு நினச்சி வாங்குறதுனால இந்த இடம் வந்து ரொம்ப டக் டக் டக்குன்னு புக் ஆயிடுச்சிங்க. இருபத்தி நாலு அடி ரோடு, முப்பது அடி ரோடு. இருபத்தி நாலு அடி ரோட்டில் வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா, முப்பது அடி ரோட்டில் வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா. இவ்வளோதாங்க விலை. பேவர் பிளாக் ரோடுங்க, செம்மையாக இருக்கும். ரோடுக்கே பெரிய அமௌண்ட் செலவாயிடுச்சு. இந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்குற ஒரே இடம் இதுதான். ரேட்டும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். பன்னெண்டு லட்சத்தில் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கிடலாம். நீங்கள் எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கோங்க. இது direct sale, no commission, no brokerage. நீங்கள் Redhills வந்துட்டிங்கன்னா போதும், நானே அழகாக கூப்பிட்டு போய் உங்களுக்கு சூப்பராக இடத்த காட்டிடுவேன். நல்லா இருக்குங்க. உங்கள் ஃப்யூச்சரில் உங்கள் பசங்களுக்கு ஒரு டீசெண்டான ஒரு இடமா இருக்கணும்னா இந்த இடத்த நீங்கள் நம்பி வாங்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும்.
N C S Tamil B G M.
ஃபேமிலியோடு வாங்க, அட்வான்ஸோடு வாங்க. உங்களுக்கு தான் பிளாட்டு. அழகாக வாங்குங்க. ஒரு என்ஜாயபிளான ஒரு வீடை கட்டுங்க, லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க. வீடு ரோடுலாம் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் ரோடு அசையே அசையாது, அந்த மாதிரி இருக்கும். தார் ரோடு மாதிரிலாம் இருக்காதுங்க. இந்த ரோடு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரோடு, செலவு அதிகம், நல்லாவும் இருக்கும். ஆனால் இந்த main road any time auto வசதியோடு ஷேர் ஆட்டோலேருந்து எல்லாமே இருக்கும். எல்லா காய்கறி வசதி, காய்கறி பொருட்களும் சரி, மளிகை பொருட்களும் சரி, டக்குன்னு வாங்கிக்கலாம். பஸ் வசதி எனி டைம் இருக்குது. அப்படி பஸ்ஸை விட்டு கொஞ்சம் ஒரு ஆட்டோவில் போகலாம், இல்லை வாக்கபிள் டிஸ்டன்ஸ் நடந்து போகலாம். பைக்கு கார் வச்சுருக்கவங்களுக்கு ஈஸி, ரொம்ப ஈஸி, எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கும். அந்த பஸ் போகுது இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட் ரோடு, இவ்வளோதான். கொஞ்சம் தூரமே நடந்து போனாலே போதும். அந்த வண்டிங்கெல்லாம் எனி டைம் பிஸியான ஒரு ஏரியா. சிஎம்டி அப்ரூவ்ட்லேயே குறைந்த விலையில் இருக்கிற ஒரே இடம் இதான்.
கடைகளும் பக்கத்தில். ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா, இவ்வளோதாங்க விலை. ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வாங்கினாலும் பதினஞ்சு லட்சம் தான். நம்ம இடத்துக்கு ஸ்ட்ரைட்டாக போவோம் அந்த பஸ்ஸு. இந்த பஸ்ஸை நீங்கள் நம்ம இடத்தாண்ட பார்க்கலாம். ஏன்னா அங்கேருந்து பசங்களை தான் ஏற்றிட்டு வராங்க. இதை விட என்னங்க வேணும்? கிழக்கெல்லாம் இல்லை, வாங்கி போடுங்க. இந்த இடத்த நான் சொல்கிறத விட நீங்களே நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புக் பண்ணுவீங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். அழகாக வாங்க, அட்வான்ஸோடு வாங்க. சூப்பரான ஒரு இடமா கொடுத்துருக்கேன். நல்ல இடமா இருக்கும். நல்ல வாழ்க்கை லைஃப் என்ஜாயபுளாக இருக்கும். இது அடுத்தடுத்து எக்ஸ்டென்ஷன் போயிட்டே தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் வீடுகள் நிறைய வந்துடும். இன்னும் நிறைய வீடுகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நீங்களும் அழகாக ஒரு வீடை கட்டணும். இதே மாதிரி அழகாக லைஃப் என்ஜாயாக இருக்கணும். ஆயிரத்தி ஐநூறுரூவா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுங்க. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இருக்குது. எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். வாங்க.